கழிவுநீர் பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு. நவீன தொழில்நுட்பத்தில் கழிவு நீரை சுத்தமான நாற்றம் இல்லாத நீராக மாற்றக்கூடிய India's number 1 Fibtec bioseptic tank. கழிவுகளை இனாக்குலம் என்று சொல்லக்கூடிய பாக்டீரியா மூலம் 5 அடுக்கு சுத்திகரிப்பு முறையில் சுத்திகரித்து அந்த கழிவுகளை மக்கச் செய்து இறுதியில் அதனை நீராக மாற்றி வெளியேற்றுகிறது. பொதுவாக பயோசெப்டிக் டேங்க் என்று சொல்லும்போது அனைவருக்கும் இருக்கக்கூடிய ஒரு சந்தேகம், அந்த இனாக்குலம் என்று சொல்லக்கூடிய பாக்டீரியா அடிக்கடி பயன்படுத்த வேண்டுமா, மாதந்தோறும் அல்லது 6 மாதத்திற்கு ஒரு முறை அல்லது வருடந்தோறும் என்ற ஒரு சந்தேகம் இருந்து கொண்டே இருக்கின்றது. ஆனால் நம்முடைய Fibtec bioseptic டேங்கை பொறுத்தவரையில் அந்த இனாக்குலம் என்று சொல்லக்கூடிய அந்த பாக்டீரியா ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தினால் போதும். ஏனென்றால் அந்த பாக்டீரியா இயற்கையாகவே வளர்வதற்கேற்ற உள்கட்டமைப்பு, அந்த டிசைன் வந்து நம்ம டேங்கில் இருக்குது. நம்ம அப்படி தான் நம்ம டேங்கை டிசைன் பண்ணியிருக்கோம். 5 அடுக்கு 5 அறைகள் இருக்கும். இந்த ஒன்று, அந்த பக்கம் ஒன்று, 2, 4, ஃபைனலாக ஒரு அறை. இது இன்லெட், இது அவுட்லெட். இதில் இந்த ரெட் கலரில் ஒரு மேட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் பாலிகிராஸ் லைனிங். அந்த பாக்டீரியா உள்ளே வந்து சீட் ஆகிறதுக்கு செட் அவங்க கூடு மாதிரி, அதுக்கு அறை, அந்த பாக்டீரியாவுக்கு உள்ள வீடு, அதுதான் அந்த பாலிகிராஸ் லைனிங். தென் அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பிளாக் கலரில் பால்ஸ் பால்ஸாக கிடக்கும், அது வந்து பயோமீடியம். இந்த பயோமீடியம் அது எதுனா அந்த பாக்டீரியாவுடைய வளர்ச்சியை ஊக்குவிப்பதற்காக, க்ரோத் ஈஸியாக நல்லா க்ரோத் ஆகிறதுக்காக. இந்த டிசைன், இந்த அமைப்பு வந்து வேறு டேங்கில் கிடையாது. நம்ம Fibtec டேங்கில் மட்டும்தான் இந்த கட்டமைப்பு இருக்கும். நம்ம ஓன் டிசைன், நம்ம ஸ்ட்ராங்காக FRP composite என்று சொல்லக்கூடிய மெட்டீரியல் மூலம் தயாரிக்கப்பட்டு நம்மளுடைய சொந்த தயாரிப்பு. நம்ம ரெடிமேடாட்டு கிடைக்கக்கூடிய அந்த FRP seat வாங்கி நம்ம பேஸ்ட் பண்ணி கொடுக்கல. வைண்டிங் ப்ராசஸ் மூலமாக each and every layer by லேயராக wound பண்ணி நம்ம கம்பெனியில் நம்ம சொந்தமாக தயாரிக்கக்கூடிய டேங்க் தான் நம்ம Fibtec bioseptic tank. DRDO approved, patent rights வாங்கியிருக்கோம். AWWA D120 standard அவங்களுடைய வழிகாட்டுதலின்படி உள்ள ஃபீச்சர்ஸ் நம்ம டேங்கில் இருக்கும். நம்ம குவாலிட்டியில் நம்ம காம்ப்ரமைஸே ஆகலை. நம்ம டேங்குக்கு நம்ம லைஃப் டைம் வாரண்டி கொடுக்குறோம், 100 வருடம் கொடுக்குறோம்.
அது மட்டுமல்ல, நம்மளுடைய டேங்க் வந்து வலிமையானது, குறைந்த இடம் போதுமானது அது நிறுவுவதற்காக. அது மட்டுமல்ல, 100% லீக் ப்ரூஃப், நாற்றம் அடிக்காது. கழிவுநீர் லாரி வைத்து அந்த கழிவுகளை நம் சுத்தம் செய்ய வேண்டிய அவசியமே இருக்காது. குறிப்பாக அந்த மழைக்காலங்களில் நிறைய தண்ணி சில இடங்களில் ஊற்று நீர் ஊற்றாக இருக்கும். லைட்டாக மழை பெய்தாலே அந்த தண்ணியாக தண்ணி நல்லா தண்ணி வரும். அந்த இடங்கள்லாம் சாதாரண செப்டிக் டேங்க் பயன்படுத்தும் போது அந்த ஊற்றின் மூலமாக வரக்கூடிய அந்த தண்ணீர் மட்டம் மேலே உயர்ந்து உயர்ந்து அந்த வேஸ்ட் எல்லாமே மேலே மிதக்கும், நல்லா நாற்றம் அடிக்கும், டேங்க் ஈஸியாக ஃபில் ஆகி ஓவர் ஃப்ளோ ஆகும், சுற்றுச்சூழலுக்கு மாசு ஏற்படுத்தும். இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் நம்ம பயோசெப்டிக் டேங்க், நம்ம Fibtec பயோசெப்டிக் டேங்க் பயன்படுத்துனீங்கன்னா அந்த மாதிரிப்பட்ட இடத்துக்கும் நம்ம டேங்க் பொருத்தமானதாக இருக்கும். மழைக்காலமாக இருந்தாலும், வெயில் காலமாக இருந்தாலும், எந்த இடமாக இருந்தாலும், எந்த சுச்சுவேஷனாக இருந்தாலும் நம்மளுடைய டேங்க் 100% சிறப்பாக செயல்படும். ஆகவே அந்த நமது கழிவறையிலிருந்து வரக்கூடிய அந்த நம்மளுடைய வேஸ்ட் எல்லாமே இங்கே வந்து முறையாக அது ப்ராசஸ் ஆகி டீகம்போஸ் ஆகி அதை நொதிக்க செய்து ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக ஃபைனலாக நம்ம தண்ணீராக மாற்றி நம்ம சோப்பீட்டில் பூமிக்கு அடியிலேயே அனுப்பிடலாம். இதனால் சுற்றுச்சூழல் மாசுபடாது. பக்கத்திலேயே போர்வெல் இருந்தாலும் அந்த தண்ணீர் மாசுபடாது. இவ்வாறு நம்மளுடைய Fibtec பயோசெப்டிக் டேங்க் சிறந்த முறையில் நாம் பயன்பாட்டுக்கு விநியோகித்துக் கொண்டிருக்கின்றோம். இது தொடர்பு கொள்வதற்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ண வேண்டியது GreenTec Enterprises, Rajakkamangalam junction, Colachel main road, Kanniyakumari மாவட்டம். நான் கம்பெனியுடைய இந்த Fibtec அந்த கம்பெனியுடைய direct company dealer Kanniyakumari, Tirunelveli, Thoothukudi, Tenkasi, Trivandrum போன்ற மாவட்டங்களுக்கு இந்த மெயின் டீலர் இந்த GreenTec Enterprises. உங்களுக்கு இந்த டேங்க் தேவைப்படும் போது கண்டிப்பாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். குறைந்த விலையில் நிறைந்த தரத்துடன் உங்களுக்கு நாங்கள் அதனை நிறுவி தருகின்றோம். தொடர்பு கொள்ள வேண்டிய எண் 9994294029. வெப்சைட் www.greentechbio.com. உங்களை தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு முறை அமைப்போம், இயற்கையை பாதுகாப்போம். நன்றி.